வணக்கம் சாமியோ.
கும்பிடுற சாமி.
நீங்க தான் கோமதியை கட்டிக்க போறவங்களா?
இந்தாங்க பாசிமணி போட்டு விடுங்க.
ஆ ஆ ம்
இப்பவே போட்டுறாதீங்க, நீங்களும் செத்ததுக்கு அப்புறம் அம்மா கழுத்துல போட்டு விடுங்க. இந்தாங்க புடிங்க.
ஐயோ, என்ன இது?
ஏமாச்சா ஐயாவை பார்த்தா நம்ம வாத்தியார் எம்ஜிஆர் மாதிரியே அழகா சவப்பா இருக்காரு இல்ல?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா புள்ள.
இங்க பாருங்க கோமதி அம்மா, உங்க கண்ணாலத்துக்கு எங்க பாட்டுதான்.
ஆ ஆ
என்ன பாட்டு?
நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்கோ. டமுக்கடி பாண்டியாலோ டமுக்கடி பாங்காயாலோ ஓ சிங்கி, நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு பாடி.
டம்கடி பாண்டியாலோ டிம்கடி பாண்டியாலோ.
ஹலோ, உட்காருப்பா. வணக்கம் பாசு, நல்லா இருக்கீங்களா?
நீ யாரியா?
இது வரைக்கும் நல்லா இருந்திருப்பீங்க, இனிமே நல்லாவே இருக்க மாட்டீங்க. அதான் தேட்டர்ல வந்து மாட்டிட்டீங்களே, அப்புறம் எப்படி நல்லா இருக்க முடியும்? என்ன கோமதி, நான் சொல்றது சரிதானே? சரி சரி, முறைக்காத, விஷயத்துக்கு வரேன். என் பேரு கைரேகை கைலாசம். கொஞ்சம் கையை காட்டு, கைரேகை பார்க்கலாம்.
அட போயா.
அட காட்டுங்க தம்பி, கையை கடிச்சிட மாட்டேன். என்ன தம்பி கையில ரேகையை காணா? தப்பு தண்டா எதுவும் பண்ணீங்களா? ஆ, உண்மையை சொல்லுங்க. ஆ, கோமதி இருக்குன்னு மறைக்காதீங்க, சும்மா சொல்லுங்க.
ஒன்றும் பண்ணலையா?
என்ன குசு குசுன்னு?
ஒன்றும் இல்லை கோமதி, சும்மா. ஆ தம்பி, உன் ஆயில் அதிகபட்சம் இன்னும் ஒரு மணி நேரம் தான் தாங்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஐயோ, செத்ததெல்லாம் ஆயில் பத்தி பேசுதே.
இந்த படம் முடிகிறதுக்கும் உன் உயிர் பிரியறதுக்கும் சரியா இருக்கும். என் ஜோசியம் பொய் சொல்லாது. நான் சொன்னா கண்டிப்பா பலிக்கும்.
ஐயோ,
ஏன் கவலைப்படுற? உன் விதி இந்த தியேட்டர்ல தான் முடியும்னு எழுதியிருக்கு. அதை யாரால மாற்ற முடியும்? சரி தம்பி, நான் கேண்டீன் போறேன். உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும்?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அட கூச்சப்படாதீங்க, இனிமே நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம். சும்மா கேளுங்க. இந்த கேண்டீன்ல முட்டை போட்டா ரொம்ப நல்லா இருக்கும், வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, ஆளை விடுங்க, ஒன்றும் வேணாம் சார்.
சாகிறதுன்னு முடிவாகி போச்சு. முட்டை போட்டா சாப்பிட்டு சாவுங்க. உடம்புல கொஞ்சமா தெம்பு வேணும்ல. நீ செத்ததுக்கு அப்புறம் நாமெல்லாம் பிரான்ஸ். உனக்கு டெய்லி ஜோசியம் ஓசியில பாக்குறேன், போதுமா? பாய்.
கடவுளே.
ஏய், என்ன உன் பேரு?
ஜென்சி.
ஜென்சி. தோ, அவனை லவ் பண்றியா?
ஆமா.
ஐயா, இவங்க இங்க இருந்து வெளியில போனா தானே.
ஆமால, ஒண்ணு சேர விட மாட்டேன். சங்குதான். ம், வா.
மாமா, அவனுங்க ரெண்டு பேர்கிட்டயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு.
ஆ
மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
ஆ ம் ஆ ஐயய்ய,
ஐயோ, என்ன மாமா, என்னாச்சு?
இந்த கல், அந்த அக்கா.
ஏய் கழுசட, என்ன இங்க பாக்குற? இது என் மாமன் தெரியுதா? இன்னொரு முறை இந்த பக்கம் பார்த்த கண்ணு முடியெல்லாம் நோண்டி புடுவேன். திரும்படி அந்த பக்கம். ஆளையும் மூஞ்சையும் பாரு. மாமா, நீ திரும்ப மாமா இந்த பக்கம்.
ஆ ஆ
அவளை பார்க்காத, அவ ஒரு சாக்கடை. என்ன ஒரு நெஞ்சழுத்தம். நான் இருக்கும்போதே உன்னை பாக்குறா. அவ கண்ணுல கொல்லி கட்டிய வைக்க.
ஆ.
வாஸ்து பார்க்கல, வாசல் கூட்டல, தண்ணி தெளிக்கல, கோலம் போடல, கற்பூரம் காட்டல, சாமி கும்பிடல, எந்த சாஸ்திர சம்பிரதாயமும் பண்ணல. ஆனா காசு மட்டும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அது என்ன
என்ன கேக்குறான்?
என்னது
புரியலையா? தெரியலையா?
இவன் ஒருத்தன்.
டாஸ்மாக்
சரக்கெல்லாம் விற்க முடியாதியா?
பீடி சிகரெட் விக்குது, பெப்சி கொக்கோ கோலா விக்குது, பான்பரக்கு விக்குது. இதெல்லாம் கெடுதல் இல்லையா? இந்த கர்மாந்திரத்தை எல்லாம் விற்கும் போது ஏன் சரக்கு மட்டும் விற்க கூடாது?
சரக்கு விற்கணும்னா கவர்மெண்ட் கிட்ட அப்ரூவல் வாங்கணும்.
அதையும் மீறி தியேட்டர்ல விற்கணும்னா அரசாங்கம் புது சட்டம் போடணும்.
எங்களை மாதிரி நோயாளிகளுக்கு ஆஸ்பத்திரியே டாஸ்மாக் தான். அங்க போனா எங்க கைகால் நடுக்கம் எல்லாம் நிக்கும். அப்படிப்பட்ட சஞ்சீவனி மூலிகையே தியேட்டரில் வச்சால் தியேட்டரே ஹவுஸ்ஃபுல் ஆயிடும். படம் நூறு நாள் ஓடும். ஒரு வேலைப்படம் மொக்கையா இருந்தா நாங்க குடிச்சுக்கிட்டே குப்ரா படுத்து தூங்குவோம், கத்த மாட்டோம். தியேட்டருக்குள்ள சீட்டையும் கிழிக்க மாட்டோம்.
நல்லா இருக்கே ஐடியா.
இந்த ஐடியாவை போய் உங்க அப்பாவுக்கிட்ட சொல்லு, தியேட்டரே டெவலப் ஆயிடும்.
அப்பா ஒத்துக்கிட்டாருனா தேட்டர் நிர்வாக பொறுப்பை நம்ம கையில் எடுப்போம். அப்படி இல்லைன்னா பழையபடி மேலே தூக்குலே தொங்குவோம். You continue.
ம், இந்தியாவும் வல்லரசு ஆயிடும்.
ஏன்டா குடிகார பையல, தியேட்டர்ல சரக்கு விற்கிறதுக்கும் இந்தியா வல்லரசாகிறதுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்கு?
ம், Correct, good question. நம்ம இந்தியாவோட கஜனா எப்படி இருக்கு? எம்டியா இருக்கு. அது ஃபுல் பண்ணணும்னா தியேட்டர்ல டாஸ்மாக் ஓபன் பண்ணணும். அப்படி ஓபன் பண்ணனா தொட்டு வெறும் தொட்டு.
இந்த நாய் பேசுற பேச்செல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு. ச்சே, எல்லாம் என் தலை எழுத்து.
இந்தியா குடிமக்களே, உங்கள் சார்பாக நம்ம அரசாங்கத்துக்கு அன்பா ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தியேட்டருக்குள்ள சரக்கு விற்க அனுமதி தாங்க. எங்களை மாதிரி குடிகாரனோட ஆசையே நிறைவேத்துங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
ஸ்டேஷன் போக எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு அரை மணி நேரம் ஆகும் சார்.
ஷார்ட்கட் இருக்கா?
இருக்கு சார், வர்ற லெஃப்ட்ல.
அப்போ அதில் போ.
வேணாம் சார், இந்த ஏரியாவுக்கு நீங்க புதுசு, அதான் உங்களுக்கு தெரியல. அந்த பக்கம் போனா ஒரு பழைய தியேட்டர் வரும் சார்.
தியேட்டரா? படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சியா? வாயா படம் பார்த்துட்டு போவோம்.
வேணாம் சார், படம் பார்க்க போனீங்கன்னா பரலோகம் போக வேண்டியதுதான்.
என்னையா வளர்ற?
வளரல சார், உண்மையை தான் சொல்றேன். அந்த தியேட்டர்ல பேய் இருக்கு சார்.
இருபத்தோராம் நூற்றாண்டுல வந்து பேய் பிசாசுன்னு கதை விட்டுட்டு இருக்க. இந்த லட்சணத்துல நீ எல்லாம் போலீஸு. உனக்கெல்லாம் எவையா போலீஸ்ல வேலை கொடுத்தான்? எனக்கே வெக்கமா இருக்கியா?
நான் சொல்றது நூறு சதவீதம் உண்மை. எனக்கு பயமா இருக்கு சார்.
யோ, இந்த தினேஷ்குமாரை பார்த்தா பேயே நடுங்கும். இன்னைக்கு நானா பேயான்னு ஒரு கை பார்த்துடுறேன்யா.
கோமதி, உன் லவ் ஸ்டோரிய தமிழ் படம் மாதிரி பல பல கொலகொலன்னு சொல்லாம இங்கிலீஷ் படம் மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லு பாப்போம்.
ஜீவா, யார் ஜீவா இது?
ஆ, அது என் மாமா பொண்ணு கோமதி, ரொம்ப கோவக்காரி.
வாழ்வோ சாவோ எதுவா இருந்தாலும் அது உன் கூட தான் ஜீவா.
ஏ ஜென்சி, அழாதம்மா, இங்க பாரு. நீ நீ கவலைப்படாதனா. சரி, அவ பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம இங்கிருந்து எஸ்கேப் ஆகணும். இல்லாட்டி அப்புறம் நடக்கிறது வேற. பயப்படாத ஜென்சி, நான் உன் கூட இருக்கேன், தைரியமா இரு. ரைட், கம் let's go. வா. வா.
வா வா. ஐயோ.
அவனை விட்டுருங்க.
இங்க இருந்து உன்னால தப்பிச்சு போக முடியாது.
சார், பேங்க உங்களை கொல்ல வருது சார்.
யோ, காப்பாத்துங்கன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு.
சார், பேங்க இப்படிதான் சார் கத்தும், யோசிக்காதீங்க, சீக்கிரம் சுடுங்க சார்.
சுடாதீங்க சார். ஐயோ சார், அவங்கள சுட்டா ஒண்ணும் ஆகாது சார். சார், அண்டர்ஸ்டாண்ட் ப்ளீஸ், எங்களை காப்பாத்துங்க சார்.
யோ, வண்டி.
சார், ப்ளீஸ் கேட்ட திறங்க சார். போகாதீங்க, நிப்பாட்டுங்க சார். Sir police யோ.
தப்பிச்சு போறியா? விட மாட்டேன்.
மாமா, என் கண்ணு முன்னாலேயே உன்னை அடிச்சிட்டாங்களே, அதை என்னால தடுக்க முடியாம போச்சு. உன்னை இந்த நிலைமையில என்னால பார்க்க முடியல மாமா. நான் என்ன பண்ணுவேன் கடவுளே? மாமா வா மாமா, உள்ள போயிடலாம். உனக்கு நான் இருக்க மாமா. எந்திரி மாமா.
கோமதி, என்னது? இங்க எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான். ஆசாபாசங்களுக்கு இடம் இல்ல. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். சீக்கிரம். ம்
பக்கத்துல வராத, தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போகடா.
நான் உன் கூட நிறைய பேசணும். நான் உன் கூடவே இருக்கணும் மாமா. நீ என் கூட இருக்கணும்னா நீ சாகணும் மாமா. நீ செத்தாதான் நம்ம ஒண்ணு சேர முடியும். உன்னை மத்தவங்க கொல்றதை என்னால பார்க்க முடியாது மாமா. நானே என் மாமனை கையால கொல்றேன். என்ன மன்னிச்சிரு மாமா.
அவரை ஒண்ணு பண்ணாத, விடு, அவரை விட்டுடு, விடு, விடு.
இப்படி மூச்சுக்கு முன்னூறு தடவை அவரை மாமா மாமான்னு கூப்பிடுறியே, உன்னால எப்படி அவரை கொல்ல முடியுது? உண்மையா நீ அவரை நேசிச்சிருந்தனா அவரை இப்படி கொல்லணும்னு நினைக்க மாட்டேன். நூறு வயசு வாழணும் தான் நினைப்ப. அதுதான் மனித இயல்பு. இதெல்லாம் உனக்கு இங்க புரிய போகுது? கேவலம், நீ ஒரு பேய் தானே. மனுஷ ஜென்மமா இருந்திருந்தா இதெல்லாம் உனக்கு புரிஞ்சிருக்கும். நீ எங்க ஜீவாவை உண்மையா லவ் பண்ணிருக்க போற?
என் மாமா கூட வந்திருக்கன்னு பாக்குறேன். இல்ல இப்பவே உன்னை கொன்னு போட்டிருப்பேன். இன்னும் ஒரு வார்த்தை பேசுன உன் கழுத்தை நெரிச்சு தூக்கி போட்டுருவேன். போடி. நான் என் மாமாவை எப்படியெல்லாம் காதலிச்சேன்னு தெரியுமா? தெரியுமாடி? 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 தெரியுமாடி?